இப்போ பாமக நடக்கிற ஒரு உச்சக்கட்ட முதல்ல நம்ம வந்து வச்சுக்கலாம். அதே போல இப்ப இங்க ஓபிஎஸ் சைலண்டா இருக்கிறாரு. இது தவிர்த்துட்டு சைலண்டா அண்டர்லிங் நடத்துகிற tvk. இந்த மூணுத்தையும் நீங்க கனெக்ஷன் பண்ணி பாருங்களேன். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நடைபெற போற 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த மூன்று பேரும் ஒன்றா சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஐயா ஓபிஎஸ் ஓட நிலைமை இருக்கு. எங்க இருக்கிறாரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி அலைய வேண்டியதா இருக்கு. ஆனா உண்மையிலேயே அந்த மனுஷனை பாஜக ரொம்ப வாட்டி வதைக்குது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இதுல கூவல் கூட்டிட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஓபிஎஸ் அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்த மௌனம் காக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் வெளிப்படுது. ஆனா இந்த மௌனம் அதிரடியான மௌனம் அப்படின்னு தான் ஓபிஎஸ் தரப்புல இருந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுது செய்தி வருது. ஆனா உண்மையிலேயே ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப பொறுமைசாலி. எது இருந்தாலும் இந்த பொறுமை கடலிலும் பெரியது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பொறுமையா இருந்தா நம்ம என்ன பண்ணலாம், ஆட்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் என்ன பண்றாரு, ரொம்ப பொறுமையா இருக்கிறாரு. ஏதோ ஒரு அதிரடியான முடிவு எடுக்க போகிறாரு அப்படின்னு தான் செய்திகள் வர செய்திகள் நம்மளுக்கு அப்படி சொல்லுது. ஏன்னா இங்க வந்து அமித்ஷா அவர்கள் 2 வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். தமிழ்நாட்டுக்கு வந்தவர் ஓபிஎஸ் சந்திச்சாருன்னா சந்திக்கவே இல்லை. ஏப்ரல் 11ஆம் தேதி என்ன பண்ணாரு, இங்க வந்து சென்னைக்கு வரும்போதும் ஓபிஎஸ் அவர்களை கூப்பிட்டோ இல்ல ttvdhinakaran கூப்பிட்டோ அவர் வந்து சந்திக்கவே இல்லை. இபிஎஸ் மட்டும் சந்திச்சுட்டு இபிஎஸ் மட்டும் கூட்டணியில இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் ஓபிஎஸ் ஓட அதிருப்தி எப்படி வெளிப்பட்டுச்சுன்னா, அமித்ஷா மேல எனக்கு வருத்தம் இருக்கு, ஏன்னா எங்களை கூப்பிட்டு பேசல அப்படின்னு சொல்றத ஓப்பனாவே சொல்லிட்டார். யாருக்கும் மறைமுகமா சொல்லல, எனக்கு அமித்ஷா மேல வருத்தம் பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஆனா
உண்மையிலேயே அதை எங்களை அழைக்காது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறதாக இருக்கிறது.
ரெண்டாவது வாட்டி மதுரைக்கு வந்தார்ல, அப்போ நிச்சயமா ஓபிஎஸ் அவர்களையும் ttvdhinakaran சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக தரப்புல, அதாவது தமிழ்நாடு பாஜக தரப்புல இருந்து செய்திகள் வெளிப்பட்டது. இதுக்காக இவங்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. இதுல ஒரு படி மேல போயிட்டு ttvdhinakaran மதுரையிலேயே ஆல்ட்டானாரு. அதுக்குன்னு ஒரு செயல் தலைவர் மீட்டிங்கை போட்டுட்டு அதுக்குன்னு ஆல்ட்டானாரு. ஆனா இருந்தாலும் அமித்ஷா வருவாரு, நம்மளை சந்திப்பாரு, நம்மளை கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓபிஎஸ் அவர்களும் ttvdhinakaran வழி மேல விழி வைத்து என்ன பண்ணாங்க, காத்துட்டு இருந்தாங்க. ஆனா இவங்களுக்கு பெரும் ஏமாற்றம் தான் ஏற்பட்டது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இபிஎஸ் தாண்டி ஓபிஎஸ் ttvdhinakaran Amit Shah அவர்கள் சந்திக்கிறதுக்கு விருப்பப்படல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இபிஎஸ் கலந்து ஆலோசிக்காம இங்க இவர் அதிரடியான முடிவு எடுக்க முடியாது. சோ இபிஎஸ் சொன்னாதான் ஓபிஎஸ் ttvdhinakaran சந்திக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையில பாஜக வந்துருச்சு. அதாவது அமித்ஷாவா இருந்தாலும் இங்க இருக்கிற தமிழ்நாடு பாஜகவா இருந்தாலும் இபிஎஸ் சொன்னாதான் இவங்களை போய் சந்திக்கணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஏன்னா நீங்க நல்லா நோட் பண்ணுங்க, இங்க வந்து இபிஎஸ் வந்து பாஜக பக்கத்துல ஏத்தி வைக்குது. ஆனா கூடவே இருந்த ஓபிஎஸ் ttvdhinakaran கண்டுக்கவே இல்லை. இதை பத்தி பாஜக மாநில தலைவர் கிட்ட கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் அண்ணாவும் ttvdhinakaran எங்க கூட தான் இருக்காங்க, அவங்களை நான் போய் தனிப்பட்ட விதமா சந்திக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்ற. அட்லீஸ்ட் நீங்க என்ன பண்ணணும், ஏதோ ஒரு பிரஸ் மீட், ஏதோ ஒரு குழப்பம் வருதுல. இப்ப பாஜக தமிழக அரசியல்ல பாஜக வந்து ஓபிஎஸ் ttvdhinakaran Sasikala கை கழுவி விட்டுட்டாங்க, அவங்க வந்து என்ன பண்ணாங்க, கண்டுக்கிறது இல்ல, முக்கியத்துவம் தருதுல அப்படின்னு ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுது, ஏதோ ஒரு குழப்பம் வருது தமிழக அரசியல். அப்ப உடனே பாஜக என்ன பண்ணணும், மத்தியஸ்தம் பண்ணி ஓபிஎஸ் அவர்களை போய் சந்திக்கணும், ttvdhinakaran சந்திக்கணும், சசிகலாவை சந்திக்கணும், ஏதோ ஒரு பிரஸ் மீட் வச்சு என்ன பண்ணணும், பேசிருக்கணும். ஆனா இங்க ஒரு சந்திப்பு கூட இங்க நடைபெறல. ஏன்னா இபிஎஸ் சொன்னாதான் போய் சந்திக்கணும் அப்படின்ற ரேஞ்சில பாஜக வந்துருச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் கொஞ்சமும் அசராதவர் தான் நம்ம ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஏன்னா அமித்ஷா மேலே அதிருப்தி இருக்குதுன்னு ஓப்பனா சொன்னவரு நாளைக்கு பாஜகவே வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் பின்னாடி இருந்து கொஞ்சம் சைலண்டா இருந்து ஒதுங்கி இருந்து என்ன பண்றாரு, மௌனமா இருந்து சில பல வேலைகளை பார்க்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு அடிபட்டிருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படின்றது தான் வெளிப்படையாவே ரொம்ப வெளிப்படையாவே தெரியுது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தேர்தல்ல மாநில அந்தஸ்தை நம்ம என்ன பண்ணணும், பெற்றுக்கொள்ளணும், கட்சியை வளர்க்கணும் அப்படின்றதுனால அதனால நம்ம என்ன பண்ணலாம், விஜய் கூட நம்ம என்ன பண்ணலாம், கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால இதுக்கு அன்புமணி ஒத்துக்காதனால தான் இந்த வெடிப்பு இருக்கு. சோ இப்ப ஐயா ramadoss அவர்களும் விஜயோட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு ஒத்த புள்ளியில வந்து நிற்கிறார். இங்க ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவை நம்பி நம்பி நம்ம ஏமாந்து தான் போனோம். ஆனா இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணல, ஒரு பிரகாசமான ஒரு வழி வரல, ஒரு வளர்ச்சி வரல. அதனால பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்தாதான் நம்மளுக்கு வளர்ச்சின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சொல்றாங்க. ஏன் அவர் மகன் ஓபி ரவீந்திரநாத் அவரு என்ன பண்றாரு, கருத்துக்களை முன்வைத்ததா தகவல் வருது. சோ இவங்க ரெண்டு பேரும் வந்து யாரை வந்து போக்கஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை தான் போக்கஸ் பண்றாங்க. இப்ப விஜய்க்கும் ஒரு திராவிட கட்சி சப்போர்ட் வேணும், ஆனா அது திமுகவா இருக்காது அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனா அதிமுக கூட நம்ம கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க பாஜக கூட போயிட்டாங்க. இப்ப எடப்பாடியா ஓபிஎஸ் வரும்போது ஓபிஎஸ்க்கு அதிக ஆதரவாளர் இருக்காங்க. சோ அப்ப நம்ம எடப்பாடி பழனிசாமியை விட்டுட்டு ஏன் ஓபிஎஸ் நம்ம சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு விஜய் அவர்களுக்கு நிறைய ஆலோசனை என்ன பண்ணிருக்காங்க, ஆலோசனை சொல்லியிருக்காங்க. சோ அதனால இப்ப சட்டமன்ற தேர்தல அதிமுக வருமா வருமான்னு சொல்லிட்டு இரவு காத்த கிளி போல காத்துட்டு இருக்க போறாங்க. ஆனா அது வராது அப்படின்னும் போது ஓபிஎஸ் அடுத்த லெவல் அவரை தூக்கிட்டு வந்து வச்சு ஓபிஎஸ், ttvdhinakaran, tvk, அதே போல pmk இந்த 4 பேரும் சேர்ந்து கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்க போறதா தான் அரசல் புரசா தகவல் வந்திருக்கு. அதை இவங்க 3 பேருடைய நடவடிக்கை பாத்தீங்கன்னா அது உறுதிப்படுத்துற மாதிரி தான் இருக்குது அப்படின்றதா நிதர்சனம் உண்மை இருக்கு. இதன் மத்தியில ttvdhinakaran ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக ஏன் இந்த அளவுக்கு பிடிவாதம் இருக்குது, இபிஎஸ் ஏன் இந்த அளவுக்கு பிடிவாதமா இருக்கிறாரு, ஏன் வந்து விட்டு கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வர மாட்டேங்குது, இப்படியே விட்டு கொடுக்காம போயிருந்தாருன்னா அதிமுக இந்த தடவையும் தோல்வியை சந்தித்து அவர் வந்து பதவியை இழப்பார் அப்படின்ற ரேஞ்சில தான் ttvdhinakaran கருத்து சொல்லியிருக்கிறாரு. என்ன வேணா நடக்கலாங்க, எப்படி வேணா இருக்கலாம், கூட்டணி கட்சிகள் மாறலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா இருந்தாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்களை பாஜக இந்த அளவுக்கு வஞ்சிக்க கூடாது, இந்த அளவுக்கு அவரை ஏமாற்றக்கூடாது அப்படின்றதான் நிதர்சனம் உண்மையா இருக்கு.